அனைவருக்கும் வணக்கம். TNPSC group one mains தேர்வுக்கு எப்படி நாம தயாராகணும், இந்த மெயின்ஸ் தேர்வுக்கான ப்ரிப்பரேஷனை எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், தென் இந்த மெயின்ஸ் தேர்வை கிளியர் பண்ணுறதுக்கு எந்தெந்த ஸ்கில்ஸ்லாம் நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றது தொடர்பான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோவாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். தென் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நேற்று tnpsc அவங்க வெப்சைட்டில் TNPSC group one preliminary தேர்வுக்கான ஆன்சர் கீயை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆன்சர் கீயை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க. அந்த கொஷின் பேப்பரையும் நல்லா நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. அடுத்து குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த கொஷின் பேப்பரை நல்லா அனலைஸ் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வரக்கூடிய தேர்வுகளுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இப்போ இந்த group one mains exam பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரிலிமினரியில் ஒரு நல்ல ஒரு டோட்டல் எடுத்திருக்கீங்க, நம்ம கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இல்லை சார் எனக்கு குரூப் ஒன் தான் என்னுடைய எய்ம், இந்த இயர் இல்லாட்டினாலும் நெக்ஸ்ட் இயர் வரப்போகிற குரூப் ஒன்னை நான் கிளியர் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது உங்கள் ப்ரிப்பரேஷனை மெயின்ஸுக்கான ப்ரிப்பரேஷன் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணணும். நெக்ஸ்ட் இயர் எழுதுறவங்களும் சரி. பட் இந்த இயர் நீங்கள் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ப்ரிலிமினரிக்கு படித்த அந்த அறுபது சதவீத கண்டென்ட் வந்து அப்படியே தான் இருக்க போகுது. அது கூட ஒரு நாற்பது சதவீதத்தை நீங்கள் இந்த மெயின்ஸுக்குன்னு படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வை கிராக் பண்ணணும்னா ஆன்சர் ரைட்டிங் ஸ்கில் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கேட்குற கேள்விக்கு சரியான விடையை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், ப்ரெசன்டேஷன் எப்படி நம்ம பண்ண போகிறோம், இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர்ஸ் இந்த group one mains பொறுத்த வரைக்கும். அதை நான் ஒன் பை ஒன்னாக இந்த லெக்சரில் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து ஒரு நாலு பேப்பர் இருக்குது. அதில் பேப்பர் ஒன்று வந்து என்னன்னா it's a Tamil eligibility test அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அவுட் ஆஃப் ஹண்ட்ரடை நாற்பது மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அந்த பேப்பரை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த தாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் வந்து எந்த விதத்துலையும் மெரிட்டுக்கு அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. So paper two, paper three, paper four இந்த மூணு பேப்பருக்குமே ஒவ்வொரு பேப்பருக்கும் தலா இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்கள். அப்போ மூணு பேப்பருக்கு செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி marks, கூட ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து இன்டர்வியூ, மொத்தம் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு tnpsc வந்து ஒரு மெரிட் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த மெரிட் லிஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உச்சபட்ச டோட்டல் நீங்கள் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்ட்டு கிடைக்கும், டெபுட்டி கலெக்டர், டிஎஸ்பி இது மாதிரி. இந்த ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேப்பர் ஒன் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் பார்ட் இருக்கும். தமிழ்லேருந்து இங்கிலீஷுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறது, இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறது, எஸ்ஏ ரைட்டிங்கு, சுருக்கி எழுதுதல், அப்புறம் விரிவாக எழுதுறது, இது மாதிரியான கேள்விகள்லாம் அதில் இடம்பெறும். இது வந்து டெஸ்கிரிப்டிவ் வகையான ஒரு தேர்வு. அதாவது எழுத்து வடிவத்தில் நீங்கள் வந்து எழுத போகிற ஒரு தேர்வு தான் இந்த Tamil eligibility test. Out of hundred ஒரு ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்து கட்டாயமாக எல்லாராலையும் எடுக்க முடியும். குறிப்பாக நீங்கள் குரூப் ஃபோர், குரூப் டூலாம் தமிழில் வந்து ஒரு விருப்ப பாடமாக நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த தேர்வு வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். தென் மெரிட் பேப்பர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒன்றில் உங்களுக்கு மாடர்ன் ஹிஸ்ட்ரி கல்ச்சர் இருக்கும். அதாவது அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியனில் ஆரம்பிச்சு இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் வரும். கல்ச்சர் பார்ட்டு, அப்புறம் ஒரு சில டாபிக் வேர்ல்டு ஹிஸ்ட்ரியும் நம்ம படிக்கணும். இம்பீரியலிசம், கலோனியலிசம்லாம் கொடுத்துருப்பாங்க அவங்க சிலபஸில். அந்த மாடர்ன் ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஏரியாலேருந்து ஹண்ட்ரட் மார்க்ஸுங்க. அப்புறம் அப்புறம் சோஷியல் இஷ்யூஸ், இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. நீங்கள் யூபிஎஸ்சி மெயின்ஸ்லாம் நீங்கள் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். TNPSC குரூப் ஒன்லையுமே இந்த சோஷியல் இஷ்யூஸ் அப்படின்ற அந்த டாபிக் வந்து ரொம்ப காலமாக tnpsc வந்து அவங்க சிலபஸில் இன்க்ளூட் பண்ணிகிட்டே வராங்க. இந்த ஏரியாலேருந்து ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு உங்களுக்கு கேள்விகள் வரும். அப்புறம் எத்திக்ஸ் பார்ட்லேருந்து ஐம்பது மார்க் வந்து வரும். இதுதான் வந்து ஜிஎஸ் ஒன்று பொறுத்த வரைக்கும். ஜிஎஸ் டூவில் இந்தியன் பாலிட்டி ஹண்ட்ரட் மார்க்ஸு, அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலேருந்து ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு வரும். தென் தமிழ் சொசைட்டிலேருந்து ஃபிஃப்டி மார்க்ஸ், அதுலேயும் இரநூத்தி ஐம்பது. அப்புறம் ஜிஎஸ் த்ரீ தான் ரொம்ப முக்கியமான ஒரு பேப்பர். இதுலேருந்துமே ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு கொஷின் வரும். இதில் எப்படி ஸ்பிளிட் அப் இருக்கும்னா எக்கனாமிக்ஸ்லேருந்து அதிகமான ஒரு மார்க்ஸுக்கு கேட்பாங்க. அதாவது ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து எக்கனாமிக்ஸ்லேருந்து வரப்போகுது. ரிமைனிங் இருக்கக்கூடிய ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியில் செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்னு பிரிப்பாங்க. ஜாகிரஃபிலேருந்து seventy five marks, environment, biodiversity, disaster management இதெல்லாம் சேர்த்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ். ஸோ இது எழுநூற்றி ஐம்பது மார்க்கான ஸ்பிளிட் அப் வந்து இதுதான். நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டையும் டீட்டெயில்டாக வந்து நாம அனலைஸ் பண்ணலாம். குரூப் ஒன் மெயின்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கேண்டிடேட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா. நான் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டையுமே நான் வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுறேன். தென் நம்ம குரூப் ஒன் மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறையா சோர்ஸை வந்து நம்ம பார்க்குறத அவாய்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து பிரைம் சோர்ஸ் என்ன, நம்ம ப்ரிலிமினரிக்கு படித்தோம் என்னதுன்னா நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸ், அதுதான் பிரைம் சோர்ஸ். அது இல்லாமல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ரெஃபரன்ஸ் புக் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கணும். சோஷியல் இஷ்யூஸ் அப்படின்னா ராம் அஹூஜா அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. அது இல்லாமல் திட்டங்கள் ரொம்ப முக்கியம். அதாவது ஸ்டாட்டிக் டைனமிக்னு சொல்லியிருப்பேன். அந்த பார்ட்டுக்கு வரும்போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது நம்ம வந்து ஸ்டாட்டிக்காக இருக்கக்கூடிய பார்ட்டையும் டைனமிக்காக இருக்கிற பார்ட்டையும் கலந்து நம்ம ஆன்சரில் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் இதில் என்ன கொடுத்துருப்பேன்னா ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். உங்கள் TNPSC group one மெயின்ஸோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்க. தென் tnpsc நிறையா மெயின்ஸ் ரிலேட்டடான எக்ஸாம்ஸ், குரூப் டூவாக இருக்கலாம், குரூப் ஒன் ஏவாக இருக்கலாம். இது மாதிரி மெயின்ஸ்லலாம் கேள்விகளை எப்படி tnpsc கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் பாருங்க. அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டிஸ்கஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா, எலுசிடேட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, கமெண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, இல்லை அனலைஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா, கிரிட்டிக்கலி அனலைஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா, இது மாதிரி நிறைய கீவேர்ட்ஸ் இருக்கு. அவங்க எப்படி அந்த கீவேர்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம ஆன்சரை ஸ்ட்ரக்சர்டாக எடுத்துகிட்டு போக தெரிஞ்சிருக்கணும். நமக்கு மெரிட்ஸு, டிமெரிட்ஸு, இது மாதிரி நிறையா கீவேர்ட்ஸ் இருக்குது. அந்த கீவேர்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆன்சரை கொடுக்கணும். இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிலேட்டடாக ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஆன்சர் எழுதும் போதே அதில் வந்து ஒரு டயக்ராமெல்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணணும். ஜாகிரஃபி அப்படின்னா ஒரு மேப்பு, இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ஆன்சரை நம்ம எழுதுறோம்னா எல்லா கொஷினுக்கும் ஒரே ஃபார்மேட்ல நம்ம ஆன்சர் எழுதக்கூடாது. இப்போ ஒரு பாயிண்ட்ஸ் புல்லட் பாயிண்ட் போட்டு நம்ம ஆன்சரை ப்ரெசென்ட் பண்றோம் அப்படின்னா எல்லா கொஷினுக்கும் இதே புல்லட் பாயிண்டே போட்டு நம்ம நம்ம ஆன்சர் எழுதக்கூடாது. அந்த ஒரு மோனோட்டோனஸ்னஸை வந்து நாம உடைக்கணும். ஒரு கொஷினை பேராகிராஃப் பேராகிராஃபாக எழுதுறோமா, அடுத்த கொஷினை புல்லட் பாயிண்ட் போடணும். ஒரு கொஷினில் நம்ம மேப் யூஸ் பண்றோமா, அடுத்த கொஷின்ல வந்து ஒரு பார் கிராஃபோ இல்லை வேற ஏதாவது ஒரு டயக்ராமோ இது மாதிரி வந்து நம்ம கொடுக்கணும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கெலாம் டெஃபினிஷனை அந்த கொஷினுக்கு சம்பந்தம் இருந்தால் அதெல்லாம் வந்து நம்ம எழுதுனா நமக்கான ப்ரெசன்டேஷன் வந்து நீட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ஆன்சர் ரைட்டிங்கை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு படிக்கும் போதே மெயின்ஸுக்கும் சேர்த்து படிச்சிருப்பீங்க. அது மாதிரி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான அந்த வாய்ப்பு அப்படின்றது அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இனிமேல்ட்டு தான் மெயின்ஸை நான் வந்து சிலபஸே பார்க்கணும் அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்து அதை ஃபஸ்ட்டு நீங்கள் மதித்து படிங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மூணு ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பருக்கான சிலபஸை நீங்கள் படித்து அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேர்டுக்கும் ஃபஸ்ட்டு மீனிங்கை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி நீங்கள் தெரிஞ்சிக்கும் போதே உங்களுக்கு வந்து ப்ரிலிமினரி ஆஸ்பெக்டில் நம்ம இந்த டாபிக்லாம் கவர் பண்ணியிருக்கோமா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. தென் நம்ம கவர் பண்ண வேண்டிய டாபிக்ஸ் இன்னும் எவ்வளோ இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். பட் சிலபஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டாப்பிக்கையும் மெயின்ஸில் நீங்கள் வந்து ஒமிட் பண்ணிடக்கூடாது. நான் ப்ரிலிமினரிக்கு சொல்லும் போது சொல்லியிருப்பேன், ஒரு சில சப்ஜெக்ட் வந்து நெக்லெக்ட் பண்ணாலும் நம்மளால ப்ரிலிமினரி எக்ஸாமை தாண்ட முடியும். பட் மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சப்ஜெக்டையும் நம்ம ஒமிட் பண்ணிடக்கூடாது. சிலபஸில் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி வேர்டுக்கும் நமக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா சிலபஸ் அனலைஸ் பண்ணி சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸுக்கான அர்த்தம் நமக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா தான் நம்மளால மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். அந்த த்ரீ மந்த்ஸ் வந்து டெய்லி ஒரு ஒன் ஹவர் வந்து நீங்க ஆன்சர் ரைட்டிங்க்குன்னு நீங்க அலோகேட் பண்ணணும். நீங்க ஆன்சர் ரைட்டிங்க்குன்னு நீங்க ஒதுக்க போற அந்த ஒன் ஹவர் டைம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம எதை பேஸ் பண்ணி இந்த மெயின்ஸ் எக்ஸாமை கிளியர் பண்றோமா பண்ணலையா அப்படின்றத எதை டிட்டர்மைன் பண்ணோம்னா நம்ம ஃபைனலாக எழுத போற அந்த ஆன்சர் தான் வந்து டிட்டர்மைன் பண்ண போகுது. ஸோ நம்மளுடைய ஆன்சர் ரைட்டிங்கை கொஞ்சம் என்ரிச் பண்ணணும். நாம நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அந்த மோனோட்டோனஸ்னஸாக நம்ம எழுதக்கூடாது. ஒரு ஒரு கேள்வியையும் நல்லா நம்ம புரிஞ்சு அதில் இருக்கிற கீவேர்ட்ஸை நல்லா நம்ம கான்டெக்சுவலாக அந்த கீவேர்ட்ஸோட மீனிங்கை நம்ம நல்லா தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சரை நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ்ன்றது டெய்லியுமே நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹார் வந்து இந்த ஆன்சர் ரைட்டிங்க்குன்னு நீங்கள் அலோகேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது டைனமிக் அண்ட் ஸ்டாட்டிக். இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட். இப்போ ஸ்டாட்டிக் ப்ளஸ் டைனமிக் அப்படின்னு நான் கொடுத்துருக்கிறது எதை மீன் பண்ணுதுன்னா, நம்ம வந்து சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வந்து ஸ்கூல் புக்ஸை அப்புறம் ஒரு சில ரெஃபரன்ஸ் புக்கை பேஸ் பண்ணி நம்ம கவர் பண்ண போகிறோம். அதோட கரண்ட் அஃபேர்ஸையும் சேர்த்து நாம எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்டாட்டிக்னா என்னன்னா the one that doesn't change with respect to time, அதாவது நேரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறவே மாறாத விஷயங்கள் எல்லாம் ஸ்டாட்டிக்ல வரும். நேரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடியது எல்லாமே உங்களுக்கு டைனமிக்ல வரும். The one that change with respect to time அது எல்லாமே வந்து உங்களுக்கு டைனமிக்ல வரும். இது ரெண்டையும் மிங்கிள் பண்ணி நாம ஆன்சர் எழுதுறதுக்கு நாம பழகிக்கணும். குறிப்பாக இந்த social issues, science and technology இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக டைனமிக் ஆஸ்பெக்ட் வந்து ரொம்ப முக்கியம். கரண்ட் அஃபேர்ஸை நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஆன்சரில் நடுறோம் அப்படின்றத இந்த இடத்துலலாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணும். குறிப்பாக ஜிஎஸ் த்ரீல வந்து எக்கனாமிக்ஸ்லலாம் நிறைய திட்டங்கள் சார்ந்து வந்து நீங்கள் எழுதுறத நீங்கள் வந்து பழகிக்கணும். இந்த மெயின்ஸ் எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு நான் சொன்ன அந்த ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸை நம்ம முறையாக பண்ணியிருக்கணும். ஆன்சர் ரைட்டிங்ன்றது எப்படி இருக்கணும்னா சிஸ்டமேட்டிக்காக ஸ்ட்ரக்சர்டாக அந்த கொஷினுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆன்சர் எழுதணும். ஒரு சில கொஷின்ஸ் வந்து இந்த ஸ்டாட்டிக் ப்ளஸ் டைனமிக், அதாவது கரண்ட் அஃபேர்ஸையும் ஸ்டாட்டிக்கான கண்டென்ட்டையும் மிங்கிள் பண்ணி நம்ம ஒரு ஆன்சரை ஸ்ட்ரக்சர்டாக எடுத்துகிட்டு போகிறதுன்றது ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் எழுதுனீங்கன்னா ஒரு கொஷினுக்கு ஒரு உச்சபட்சமாக எவ்வளோ மார்க்ஸ் அவங்க அவார்ட் பண்ணுவாங்களோ அந்த மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் வந்து செகண்ட் பாயிண்ட். மூணாவதாக நான் கொடுத்துருக்கிறது one year current affairs. Already news paper படிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கலை அப்படின்னா கட்டாயமாக எக்ஸாம் இன்னைக்கு நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வரைக்குமான கரண்ட் அஃபேர்ஸை நல்லா படிச்சுக்கோங்க. அதில் மத்திய மாநில திட்டங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுங்க. மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், அப்புறம் பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், இது மாதிரியான திட்டங்கள் எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் நாலாவதாக நான் கொடுத்துருக்கிறது ஹேண்ட் ரைட்டிங். எல்லாருமே கேட்பாங்க, இந்த மெயின்ஸ் எக்ஸாம் வந்து descriptive அப்படின்றதால ஹேண்ட் ரைட்டிங் அப்படின்றது ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. பட் மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ப்ரெசன்டேஷனுக்கு அதிகமான முக்கியத்துவம் தரணும். அதாவது கீவேர்ட்ஸ் எல்லாம் அண்டர்லைன் பண்ணணும். நம்ம எழுதக்கூடிய ஆன்சர்ல இருக்கக்கூடிய கீவேர்ட்ஸ் எல்லாம் நம்ம அண்டர்லைன் பண்ணி அந்த ப்ரெசன்டேஷனை கரெக்டாக ஹெட்டிங் கொடுத்து சைட் ஹெட்டிங்லாம் கரெக்டாக கொடுத்து நம்ம எழுதுறோம் அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. ஹேண்ட் ரைட்டிங் வந்து உங்களுக்கு எவ்வளோதான் மோசமாக இருந்தாலும் ஒரு சில பேசிக்கான ப்ரெசன்டேஷன் மெத்தடாலஜி, ஒரு வேர்டுக்கும் இன்னொரு வேர்டுக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு எழுதுறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம அடாப்ட் பண்ணுற பட்சத்தில் நம்மளோட ஹேண்ட் ரைட்டிங் வைஸ் வந்து நம்ம பெருசாக கவலைப்பட தேவையில்ல. நம்ம ப்ரெசன்டேஷனை நீட்டாக கொடுக்கணும். அண்ட் அவங்க கேட்குற கேள்விக்கு சரியான ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி நம்மளுடைய ஆன்சரை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து இதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்ல. நம்ம எதை மைண்ட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட்டு இந்த ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸை நம்ம கரெக்டாக வந்து இன்னையிலேருந்தே நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே இந்த மெயின்ஸ் தேர்வை எந்த ஒரு டிஃபிகல்ட்டியும் இல்லாமல் உங்களால் கிராக் பண்ண முடியும். தென் இந்த வீடியோவில் நான் வந்து group one mains தொடர்பான ஒரு இன்ட்ரோடக்ஷனை நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, group one mains ரிலேட்டடான கைடன்ஸ் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெயின்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நான் வந்து மேக் பண்ணி இந்த சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you.